ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ நினைக்கும் ஒரு காரியம் மிக விரைவில் நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இன்று வேலை பார்த்து கொண்டிருக்கிறாய். நிச்சயமாக நீ நினைக்கும் அந்த காரியம் மிக விரைவிலேயே நடக்க இந்த வாராகி இன்றைய பொழுதில் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நிச்சயம் இந்த ஆசீர்வாதம் உண்மையாக இருக்கும். நீ கவலைப்படாமல் உன் செயல்களை பார்த்து கொண்டிரு. உன் செயலானது மிக கவனமாக ஒரே நேராக இருக்கும் பட்சத்தில் நீ இன்று ஆரம்பிக்கும் இந்த செயல் ஒரு நல்ல முடிவுதான் கிடைக்கும். நல்ல விதமாக தான் நடக்கும். நடக்கப் போகும் காரியத்திற்கு ஆரம்பமே நிதானமும் பொறுமையும் அழகான ஆரம்பமும் தான் ஆகும். அது இன்று உன்னிடம் இருக்கிறது. நிச்சயமாக நீ ஆரம்பிக்கும் இந்த செயலானது மிக விரைவிலேயே நல்ல விதமாக ஆரம்பிப்பாய். நிச்சயமாக நீ நினைக்கும் காரியம் கைகூடும், வெற்றியும் அடைவாய். அந்த வெற்றியானது சாதாரணமாக இருக்காது. உன் வாழ்க்கை இப்பொழுது தாழ்வான ஒரு இடத்திலும் வறுமையிலும் என்ன செய்ய போகிறோம் என்ற நிலையும் தான் இந்த செயலை நீ செய்ய ஆசைப்படுகிறாய். நிதமும் யோசித்து இத்தனை காலமும் சிந்தித்து இப்பொழுது நீ எடுத்திருக்கும் இந்த செயலின் முடிவானது மிகவும் நல்ல விதமாக நடக்கும். அதனால் நீ இப்பொழுது எடுத்திருக்கும் இந்த முடிவு உன்னுடைய வாழ்க்கைக்கு மிகவும் உயரமான இடத்திற்கு அழைத்து செல்ல அடித்தளமாக அமைந்து படிப்படியாக உன் வாழ்க்கை முன்னேறுவதற்கு நீ எடுத்திருக்கும் முயற்சியாகும். அந்த முயற்சியானது என்றுமே தோற்றுவிடாது, கவலையே படாதே. இந்த முயற்சி உன்னை அழைத்து செல்லும் இடமே வேறு. பாதையே இல்லாத ஒரு இடத்தில் பாதையை தேடியது போல் நீ நின்று கொண்டிருக்கிறாய். அந்த பாதையானது எப்படி அமைக்கப் போகிறோம் என்ற நிலை தெரியாமல் தடுமாறுகிறாய். கவலைப்படாதே. ஆனால் சிந்தனைகள் முழுவதும் முன்னேற்றத்தில் உனக்கு இருக்கிறது. வேறு எந்த எண்ணமும் இல்லை. அடுத்தவர் வாழக்கூடாது என்ற எண்ணமோ, அடுத்தவர் வைத்திருக்கிறார் என்ற எண்ணமோ இல்லை. உன் வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும். அந்த பாதையானது மிகவும் அழகாக இருக்க வேண்டும். அதில் நமக்கு சந்தோஷம் கிடைக்க வேண்டும். இப்படியான உன் சிந்தனை முழுவதும் உன்னுடையதாகவும் உன்னை சார்ந்தவர்களுடையதாகவும் தான் இருக்கிறது. மற்றபடி உன் எண்ணத்தில் வேறு எந்த செயலும் கிடையாது. அதனால் யாரையும் கீழே தள்ளி மேலே நீ வரவில்லை. பிறகு நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. உன்னுடைய பொருளாதாரத்தை வைத்து, உன்னுடைய உழைப்பை வைத்து, உன்னுடைய மனதில் தோன்றும் நல்ல செயல்களை வைத்து இறைவன் மேல் பாரத்தை போட்டுவிட்டு நீ இன்று தொடங்கும் இந்த செயலானது மிகவும் நல்ல விதமாகவே அமையும். உன் வாழ்க்கையானது மிக சிறப்பாகவே நடக்கும். நீ எந்த சூழ்நிலையில் இதை செய்கிறாய், எந்த சூழ்நிலையில் நீ மனதால் உன்னிடம் எதுவுமே இல்லாத பட்சத்தில் நீ எடுத்து எதையெல்லாம் போட்டு பண்ணுகிறாய் என்று உனக்கு தெரியும். அதனால் முழு வெற்றியை தான் நீ அடைவாய். உன்னுடைய வெற்றியானது அடித்தளத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. யாருடையதையும் பொருளையும் புடுங்கி நீ எடுத்து செய்யவில்லை. பிறகு நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை.
நீ இப்பொழுது ஆரம்பிக்கும் இந்த காரியமானது உன்னுடைய இன்றைய நிலையே மாறும். நிச்சயமாக அந்த காரியமானது அவ்வளவு அழகானது. நீ ஏதோ என்று இந்த முடிவை எடுக்கவில்லை. பல நாள் சிந்தித்து, பல நாள் செயல்பட்டு, பல நாள் அடுத்தவர்களின் நல்லவர்களின் ஆலோசனையும் இறைவனிடம் போய் உத்தரவையும் கேட்டு நீ செய்திருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது இந்த காரியம் எப்படியெல்லாம் ஜெயமாகும் யோசித்து பார். நீ எந்த ஒரு சூழ்நிலையில், எந்த ஒரு மனநிலையில் அலைந்து கொண்டிருக்கிறாய் அப்படி என்று இறைவனுக்கு தெரியும். நிச்சயமாக அதில் உனக்கு வெற்றியை தான் தருவான். நிச்சயம் உன் வாழ்க்கை மிகவும் வளமாக அமையும். உன்னை சார்ந்தவர்கள் உன்னை பாராட்டும் நேரம் வந்துவிட்டது. அந்த நேரமானது மிக விரைவிலேயே நீ செய்து கொண்டிருக்கும் இந்த காரியம் தொடங்கி படிப்படியாக உயர உயர உன்னை பல பேர் பாராட்டுவார்கள். உன்னை சார்ந்தவர்கள் உன்னை பார்த்து பெருமிதம் அடைவார்கள். இப்படிப்பட்ட தன் குழந்தையை எப்படியெல்லாம் ஆகிறது என்பதனை பார்த்து சந்தோஷம் அடைவார்கள். நீ ஒரு எல்லைக்கே செல்வாய், அதை நீயே உணர்வாய் படிப்படியாக. அதற்காக நாளை நடந்துவிடும், நாளானை நடந்துவிடும் என்றுமெல்லாம் நினைக்க வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையானது படிப்படியாக உயரும் பொழுதுதான் நீ எப்பொழுதுமே கீழே வராமல் அழைத்து செல்ல முடியும். திடீர் என்று எந்த உயரத்தையும் அடைய முடியாது. அப்படி செய்தால் அது நல்ல காரியமாக அமையாது. இது உன்னிடம் வரும் வருமானத்தை அதில் போட்டு படிப்படியாக நீ உயரும் பொழுது உன்னுடைய வெற்றியானது மிகவும் அழகாக இருக்கும். அதில் சந்தோஷம் இருக்கும். உன்னை சார்ந்தவர்களும் சந்தோஷமாக இருப்பார்கள். உன்னை நினைத்து பெருமைப்படுவார்கள். நீ மிகவும் பொறுப்பானவன். நீ மிகவும் பொறுப்பானவனாக இருக்கும் பட்சத்தில் உனக்கு அனைத்துமே வந்து சேரும். ஏனென்றால் உனக்கு விரயம் செய்ய தெரியாது, விரயம் செய்ய மாட்டாய். எந்த தேவை, எது தேவையில்லை, எது வேணும், எது வேண்டாம் என்ற ஒவ்வொரு செயலிலும் நீ அடியெடுத்து வைத்து கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது எந்த சூழ்நிலையிலும் நீ தவறு செய்துவிட மாட்டாய். உனக்கான அனைத்துமே உனக்கு வந்து சேரும் நேரம் இது. அப்படி இருக்கும் பொழுது நீ எதை தேவையில்லாத விஷயத்தை விரயமாக்கக்கூடியவன் அல்ல. ஒரு விஷயம் உனக்கு இது தவறாக தெரிகிறது, தவறாக போகிறோம் என்று தெரிந்தால் அதிலிருந்து சட்டென்று வெளியில் வந்துவிடு. நீ எடுத்திருக்கும் முடிவு நிச்சயமாக இந்த வாராகியின் ஆசீர்வாதம் பெற்ற அந்த காரியம்தான் இது. அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கு நல்லவையே நடக்கும், நல்லதே நடக்கும். அதனால் அப்படியே உனக்கு இது தவறாக ஒரு செயல் தெரிகிறது, ஏதோ ஒரு தவறான மனிதன் குறுக்கே வருகிறான், தவறான காரியங்களை நாம் பண்ணி கொண்டிருக்கிறோம் என்று தெரிந்தால் அதில் நீ தொடர்ந்து செல்லாதே. எப்பயுமே அதிலிருந்து சற்றென்று நின்றுவிடு. சற்றென்று வேறு ஏதாவது ஒரு செயல் தெரியும். அப்படி நல்ல விஷயங்களை நீ செய்யும் பொழுது முன்னேற்றம் அடைவாய். அதனால் நீ விரயமாக்காமல் உன்னுடைய செயல் அனைத்துமே முழு மனதோடு, முழு நல்ல காரியத்தோடு, நல்ல எண்ணங்களோடு நீ தொடங்கும் இந்த ஒவ்வொரு செயலும் உனக்கு வெற்றியை தந்து உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தி, உன்னுடைய வருமானத்தை உயர்த்தி, உன்னுடைய பணவரவை உயர்த்தி, உன்னுடைய செல்வத்தை உயர்த்தி, உன்னுடைய அன்பான இந்த வாழ்க்கையை உயர்த்தி ஒரு பெரிய தரமென்னும் ஒரு இடத்தில் உன்னை அமர்த்தி வைக்கும். கவலைப்படாதே. அப்பொழுதும் இந்த வாராகியின் ஆசீர்வாதம் உனக்கு இருக்கும். எப்போதும் உன்னை இந்த வாராகி ஆசீர்வதித்து கொண்டு இருப்பேன். கவலையே பட வேண்டிய அவசியமே இல்லை. எந்த யோசனையும் வேண்டாம். நிதானமாக, பொறுமையாக, அமைதியாக நீ செயல்படு. உன்னை நாடி வந்து நான் நிற்கிறேன். எந்த காரியம் செய்யலாம், எந்த காரியம் செய்யக்கூடாது என்று உன் மனதிற்கு நான் சொல்கிறேன். உனது வெற்றியில் நான் துணை இருப்பேன். இந்த வாராகி உன்னுடைய வெற்றியாகவே இருப்பேன். நீ எந்த நிலையிலும் தடுமாறாதே. யாருடைய செயலையும் யாருடைய யோசனையையும் வாங்கி கொண்டு நீ தவறாக எதையும் செய்துவிடாதே. குறுக்கே யாராவது வந்தால் அவர்கள் எண்ணத்தால் எப்படி வருகிறார்கள், உன்னுடைய முன்னேற்றத்திற்காக நுழைகிறார்களா என்பதனை மட்டும் நன்கு ஆராய்ந்து, மிகவும் நெருக்கமானவர்களாகவே இருந்தாலும் நீ திடீர் முன்னேற்றம் அடையும் போது உன்னிடம் வருகிறார்கள் என்றால் நன்றாக சிந்தி, அவர் என்ன எண்ணத்தில் இருக்கிறார் என்று. திடீரென்று அவருடைய யோசனையை மட்டும் கேட்டுவிடாதே. அவர் நல்ல எண்ணத்தில் சொன்னால், நல்ல யோசனையாக இருந்தால், உன் மூளைக்கு அது சரியானது என்று தோன்றினால் நிச்சயமாக அந்த செயலை செய். இல்லை என்றால் உன்னுடைய யோசனையை பயன்படுத்தி நீ செய்ய போகும் இந்த காரியம் மிகவும் நல்ல விதமாக வரும், நல்ல செயலாக இருக்கும், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஜெய் வாராகி.